தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
ஸ்டேஷன்ல இருந்த துப்பாக்கிய காணும், FIR copy எல்லாமே காலி. உள்ளே புகுந்த தாமிரபரணி, வெள்ளத்தில் சிதைந்த போலீஸ் ஸ்டேஷன். தென் மாவட்டங்களில் கடந்த 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் நாள் முழுக்க கொட்டி தீர்த்த கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதனால் திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள் முழுவதும் வெள்ளக்காடாக மாறியது. வரலாறு காணாத இந்த கனமழை வெள்ளத்தால் மக்கள் பலரும் வீடுகளை இழந்து தவித்து வருகின்றனர். இதையடுத்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் குமரியில் நடைபெற்று வரும் மீட்பு பணிகளை தீவிரப்படுத்த கலெக்டர்களுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி மீட்பு பணிகள் வேகம் எடுத்துள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களை தேசிய பேரிடர் மீட்பு படை உதவியுடன் தமிழ்நாடு அரசு மீட்பு படையினர், காவல்துறையினர், அரசியல் கட்சியினர், இஸ்லாமிய அமைப்பினர், தன்னார்வலர்கள் என பலரும் களத்தில் இறங்கி மீட்பு மற்றும் நிவாரண உதவிகளை செய்து வருகின்றனர். இதில் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மக்களுக்கு முதல் கட்டமாக அரசு தரப்பில் குடும்பத்திற்கு தலா 6000 ரூபாய் கொடுத்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 5 லட்சம் ரூபாய் கொடுத்து வருகின்றனர். வரலாறு காணாத இந்த பெருவெள்ளத்தின் காரணமாக ஏராளமான கால்நடைகள் ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. நூற்றுக்கணக்கில் வீடுகள் தரைமட்டமாகின. நீர்நிலைகள் உடைந்துள்ளன. பாலங்கள் சில உடைந்து நொறுங்கியுள்ளன. இப்படி பலவிதமாக மக்களை வாட்டி வதைத்த இந்த பெருந்துயரத்தில் இருந்து பொதுமக்கள் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டுள்ளனர். அதே சமயத்தில் தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பகுதியில் கடந்த 2016இல் கட்டி முடிக்கப்பட்ட தாமிரபரணி ஆற்று பாலம் சுக்கு நூறாக உடைந்தது. இதனால் தாமிரபரணி ஆற்று வெள்ளம் அந்த பகுதியில் வேகமாக புகுந்துள்ளது. இதில் ஏரல் பகுதியில் உள்ள தெருக்கள் முழுவதும் வெள்ளக்காடாக மாறியிருக்கிறது. அப்போது அங்கிருந்த காவல் நிலையத்திற்குள்ளும் வெள்ள நீர் அதிகமாக புகுந்துள்ளது. இதன் காரணமாக உயிர் பிழைத்தால் போதும் என்ற நிலையில் அங்கிருந்த போலீசார் தப்பித்து சென்றுள்ளனர். அதன் பிறகு அளவுக்கு அதிகமாக வெள்ள நீர் புகுந்து காவல் நிலையத்தையே புரட்டி போட்டுள்ளது. அப்போது உள்ளே இருந்த முக்கிய ஆவணங்களும் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. அதன் பின்னர் சில தினங்களுக்கு பிறகு அந்த பகுதியில் வெள்ள நீர் ஓரளவிற்கு வடிந்தது. காவல் நிலையத்திற்கு வந்த போலீசார் அதனை சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். சேரும் சகதியுமாக காட்சியளித்த காவல் நிலையத்தை சம்பந்தப்பட்ட போலீசார் அனைவரும் ஒன்று சேர்ந்து சுத்தம் செய்துள்ளனர். அப்போது காவல் நிலையத்தில் வைத்திருந்த துப்பாக்கிகள் சில வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட துப்பாக்கிகளை தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். அப்போது நீண்ட தேடலுக்கு பிறகு அந்த துப்பாக்கி அதே பகுதியின் ஒரு மூலையில் கிடந்துள்ளது. அதனை கண்டதும் நிம்மதி பெருமூச்சு அடைந்த போலீசார் அங்கிருந்த துப்பாக்கிகளை எடுத்து சென்று அதனை சுத்தப்படுத்தி பாதுகாப்பான இடங்களில் வைத்துள்ளனர். இச்சம்பவம் ஒருபுறம் ஏரல் காவல் நிலைய போலீசாருக்கு நிம்மதியை கொடுத்தாலும் அந்த காவல் நிலையத்தில் உள்ள முக்கிய ஆவணங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால் செய்வதறியாது தவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இதுகுறித்து தகவல் அறிந்த உயர் அதிகாரிகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட ஆவணங்களை மீட்டுருவாக்கம் செய்யும்படி அறிவுறுத்தியுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பகுதியில் காவல் நிலையத்தில் இருந்த துப்பாக்கி வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.